சிம்பிளாக ஹெல்த்தியாக மூணே மூணு பொருளை வச்சு நம்ம கோதுமை மாவில் cookies பண்ண போகிறோம். அது பேக்கரி ஸ்டைலில். கிட்டத்தட்ட அரை கப் பட்டர் எடுத்துக்கலாம். நல்லா வந்து பீட் பண்ணணும். இதுக்கப்புறமா Brown sugar அது வந்து பார்த்திங்கன்னா அரை கப் எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறமா கோதுமை மாவு ஒன்றே கால் கப் போட்டுக்கலாம். இதில் வந்து baking powder, baking soda எதுவுமே கிடையாது. இதில் தேவையான அளவு பால் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். இது மாதிரி டோ மாதிரி கொண்டு வந்துட்டு நம்ம மூடி ஒரு முப்பது நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஹார்டாக இருக்கும், அதனால் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு நான்ஸ்டிக் ஷீட் மேலே போட்டுட்டு திக்காக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூன் ஷேப்பில் இருக்கும், ஹாஃப் மூன் ஷேப்பில். ஸோ பர்ஃபெக்டாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம பேக்கிங் ட்ரேயில் வச்சுட்டு ப்ரீஹீட் பண்ண ஓடிஜி லெவனில் வைக்க போகிறோம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன் எயிட்டி டிகிரியில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ப்ரெஷர் குக்கர் கடாய்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில்.